சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வணங்கும் போது திருமறைகள் ஓதி வணங்குவோம். தேவாரம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். தொண்டு எலாம் மலர் தூவி ஏத்த நஞ்சுண்ட ஆருயிர் ஆய தன்மையர் கண்டு ஆனார் கருவூருள் ஆண்நிலை ஆண்டனார் அருள் ஈயும் அன்பரே. திருவாசகம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் பொய் அகன்றது உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எல எல நயன கடி மலர் மலர மற்ற அண்ணல் அம் கண் ஆம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவ பெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருவிசைப்பா. வெய்ய செஞ்சோதி மண்டலம் பொலிய வீகிருள் நடு நல் யாமத்தோர் பைய செம்பாந்தல் பருமணி உமிழ்ந்து பாவியேன் காதல் செய் காதில் ஜெய செம்பொன் தோட்டு அவிர்சடை தொழும்பின் அழிவு அழகிய திருநேற்று மைய செங்கண்டத்து அண்ட வானவர் கோன் மறுவிடம் திருவிடை மருதே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் பூமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசர்க்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். நீடு திருத்தூங்கானை மாடத்து நிலவுகின்ற ஆடக மேரு சிலையான் அருளால் ஓர் சிவபூதம் ஆடு ஒருவர் அறியாமே. வாகீசர் திருத்தோளில் சேடு உயர் மூ இலை சூலம் சினவிடையின் உடன் சாத்த.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமறைகள் ஓதுவது இல்லை படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவபுண்ணியமாகும். திருவருள் துணையுடன் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.